சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராமியும் நம்ம ஜானகி அம்மாவும் ஒன்று சேர்த்து வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. சீனுவும் வந்து பக்கபலமாக நின்று உதவி செய்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து ஓட்டிகிட்டா இருக்கும். ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தனாக்கு. மாயா அப்பான்னு பார்த்து யதார்த்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒளிஞ்சிக்கிட்டதுனால அவங்கள ஏமாற்றிட்டேன். ஆனால் அவங்க எப்படி இருந்தாலும் திட்டம் போட தான் செய்வாங்க. நான் இங்கே இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து கேட்குறாங்க, தனா தானே இங்கே இருக்கா, எனக்கு நல்லாவே தெரியும், சொல்லுமா, உனக்காக நான் வந்து நிற்க மாட்டேனா, என்ன நினச்சிட்டு இருக்கேன் என்னை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ கண்டிப்பாக எனக்காக உதவி செய்டா, கண்டிப்பாக நீ உனக்குன்னு ஒரு வேலை இருக்குது அதை மட்டும் செய்யுங்கிற மாதிரி ரகசியமாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லி முடித்தோடனே ஜானகி அம்மா வந்து வந்துடுறாங்க. மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீனு வந்து அப்படியே அவங்க அம்மா கிட்ட, அம்மா இங்கே என்னம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வாமா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க அம்மா பத்மாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சிவராமனையும் வந்து பார்வதியை கூட்டிகிட்டு அங்கேருந்து போக சொல்லிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்னா அவங்க ஏதாவது வந்து குட்டிகளாட்டம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவராமன்ட்டையும் சொன்னனால அவங்க பார்வதியும் வந்து கூட்டிகிட்டு வந்து பக்கத்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏய் உன்னால் இந்த ஃபங்க்ஷனில் ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சிவராமன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து மாயா தன்னந்தனியாக இருக்கிறப்ப நம்ம நினச்சதெல்லாம் கரெக்டாக வந்து நடந்துச்சுன்னா எந்த விதத்துலையும் சந்தேகம் வராத அளவுக்கு தனா எப்படி வந்தாலும் அதே மாதிரி வந்து வெளியில் கொண்டு போய் விட்டுறலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து தனாவை எப்படி நீ இங்கே வந்து கொண்டு வந்து உட்கார வைக்க போகிற எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி பேசும்போது சீனு வந்துடுறாங்க. என்னம்மா தன்னந்தனியாக இங்கே நிற்கிற, வா நம்ம எல்லாரும் வந்து ஒத்துமையாக வந்து அங்கே போய் கூட்டத்தோட கூட்டமாக நிற்கலான்னு நம்ம ஜானகி அம்மா வந்து பேசும்போது, என்னத்தை என்னை போய் வந்து வேற்று மனுஷனாக வந்து பார்க்கலாமா, நான் எப்பப்பா அப்படியெல்லாம் பார்த்தேன், ஆமாம் நீங்கள் தனாவை பற்றி தான் பேச போகிறீங்க, தனா எங்கேயும் இல்லை, எங்கள் ரூமில் தான் இருக்கா, எல்லாமே எனக்கு தெரியுங்கிற மாதிரி சீனு வந்து ஆதரவாக பேசுனாங்க. அவனும் நம்ம டீமில் தான் இருக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரி நம்ம எல்லோரும் ஒத்துமையாக இருக்கலாம், எங்கள் அம்மாவை வந்து பார்த்துக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, பத்மாவை கீழேயே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சீனு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா, என்னம்மா சாருமதி பாவம் இல்லையா, அவளோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி பேசும்போது இவனே சாருமதியை பற்றி பேச மாட்டான், இப்போன்னு பார்த்து பேசுகிறான். அதுதான்டா நானும் வந்து நல்லபடியாக அவளுக்கு ஒரு வரன் பார்த்து வச்சுருக்கேன்ல, அந்த மாப்பிள்ளையை வந்து பார்த்தியா பேசினியாங்கிற மாதிரி அப்படி டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு நம்ம சீனு. இப்போ அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல ரகுராம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து அந்த குருக்கள் நல்ல குருக்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இன்னொரு பொண்ணை வந்து கூப்பிட்டு வாங்க மாயா, அப்படி உட்காந்தாதான் இந்த பூஜையை வந்து நல்ல விதமாக பண்ண முடியும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுராம் வந்து அவங்க முகத்தை வந்து பார்த்துட்டாங்க. இது எல்லாம் மாயாவோட திட்டமிட்டபடி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே முக்காடு போட்டுட்டு உட்காடுறாங்க. வணக்கம் ஐயா, ஏன் நீங்கள் எல்லாரும் முக்காடு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லையா, மரியாதை தான், அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த புகை ஒத்துக்காது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரிம்மா சரிம்மா கொஞ்சம் தள்ளியே உட்காந்துக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயாவோட ஃப்ரெண்டு. இப்போ ரகுராம உங்கள் கையில் தான் இருக்குது, டைவெர்ட் பண்ணணும். இப்போ தனா வந்து படிக்கட்டு எஜ்ஜில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. அங்கேருந்து அவள் கீழே இறங்கி வந்துடுவா. அதுக்கு முன்னாடி ரகுராமுக்கு எதுவும் தெரியக்கூடாது, நீங்கள் ஏதாவது பண்ணி பார்க்க விடாத அளவுக்கு பண்ணுங்கள். மாயா வந்து சொல்கிறத அப்படியே கேட்குறாங்க. நம்ம ஜானகி அப்படியே வந்து வேக வேகமாக வராங்க. என்னங்க இப்படியெல்லாம் வேர்த்திருக்குன்னு சொல்லி புடவையில் வந்து முகத்தை வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயாவோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து டக்குன்னு வந்து சத்தமே போடாமல் அங்கேருந்து ஓடிடுறாங்க. நம்ம தானா சத்தமே போடாமல் அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பெரியம்மா எல்லாம் ரகுராம் வந்து ஜம்முன்னு தான் உட்காந்துட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, நவுந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனாவை பார்க்குறாங்க. நல்லபடியாக நீ பூஜை பண்ணணுமா, உன் கையில் தான் எல்லாமே இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து ஜானகி வந்து பேசிட்டு ஆனந்த கண்ணீர் வந்து வருது. இந்த விஷயத்தை எப்படி வந்து நான் நிறைவேற்ற போகிறேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன். மாயா உன்னால் மட்டும்தான் இந்த குடும்பத்துக்கு எல்லாமே நன்மையாக வந்து நடக்குது. ஆனால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. பெரியம்மா புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம நல்லது செய்கிறோம்னு நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், விடுங்க பெரியம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியும் ஒரு பக்கம் மாயாவும் சீனு இதெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் ஓகே தானே, ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்லி ஜாட மாதிரியாக பேசும்போது பூஜையை வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பூஜையை விடுமா, சாருவோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன். பூஜையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரகுராமுக்காக நீங்கள் நல்ல விதமாக வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே இது எல்லாம் அந்த குருக்களுக்கு வந்து தெரியுது. முன்னாடி தான் தனா வந்து முக்காடு போட்டு உட்காந்துட்ருக்காங்க. குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக ஆக்குறதுக்கு இந்த பொண்ணு மாயா எவ்வளோலாம் வந்து மல்லு கட்டிகிட்டு இருக்கா. ரகுராமுக்கு தனா தான் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறான்னு சொல்லி தெரியக்கூடாது, வீட்டில் இருக்கிற ஒரு சில பேருக்கும் தெரியக்கூடாது. எவ்வளோலாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தனாக்கு அவங்க அப்பா மேலே எவ்வளோ அன்பு பாசம்லாம் இருக்குது. இதுதான் ஒற்றுமையாக இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி. எல்லாரும் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணும், அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி வந்து சூப்பராக வந்து அந்த குருக்கள் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தனா கிட்ட இப்படியெல்லாம் செய்யணும்னு அப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம தனா. இதை வந்து பார்த்துட்றாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு எந்த விதமாத்துலேயும் எப்பயும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், இந்த பூஜையை அதுக்கு தான் சொல்லி சந்தோஷமாக வந்து செஞ்சிட்டு இருக்கிறப்ப ஆனந்த கண்ணீரில் வந்து அவங்களையும் மீறி அழுகுறாங்க. இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து பார்த்துட்றாங்க. என்னம்மா அழுவுறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி வேறு மாதிரி ஒரு வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. நீ பேசுகிறத பார்த்தா என் பொண்ணு போல தாம்மா தெரியுது, என் பொண்ணும் உன்னை போல தாம்மா இங்கே உட்காந்துருந்தா ஃபீல் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு நான் உட்காந்தா இந்த ஃபங்க்ஷனே வேணாங்கிற மாதிரி கூட நீங்கள் சொல்லுவீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, தனாவை என்றைக்குமே பெரியப்பா வந்து விட்டு கொடுத்ததே இல்லை. அவங்க மனசுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இங்கே உட்காந்துருக்கிறது தனான்னு, அதனால தான் அவங்க வாய் வார்த்தையாக வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஜானகியும் மாயாவும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக கீழே இறங்கி வராங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். வந்த உடனே இங்கே உட்காந்துருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து தாம்பூல தட்டு இதெல்லாம் வந்து வைக்கும்போது பார்க்கலான் இருக்கிறப்ப நம்ம ஜானகி வந்து குறுக்க வந்து நிற்கிறாங்க. மாயா ஒரு பக்கம் குறுக்க வந்து நிற்கிறாங்க. குருக்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இங்கே யாருமே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்க தனான்னு மாட்டி விட்டுருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா பண்ணுறீங்க? இல்லைங்க, இவங்க ஏன் இப்படியெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க? ரகுராம் முன்னாடி தான் வந்து உட்காந்தாங்க, ரகுராம் தான் பார்த்தாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம குருக்களும் வந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு தெரியுங்க ரகுராமுக்கு, தெரியும்ல? ஆமாம் தெரியும், எதிர்த்த வீட்டு பொண்ணு தான், ஏன் முன்னாடி தான் வந்து உட்காந்தாங்க. அண்ணன் இவங்க உட்கார்ந்ததுக்கப்புறம் நீ எங்கேயாவது நவுந்து போனியாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எங்கேயும் நவுந்து போலையே, இங்கேயே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என் கண்ணு முன்னாடி தான் இவங்க உட்காந்தாங்க, உட்காந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு கூட நவுறல. அப்போனா தனா இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, இது தனா கிடையாது அப்படின்னு சொல்லி பேசும்போது இருந்தாலும் மாயாவும் ஜானகி சந்தோஷமாக இருக்கிறப்ப அண்ணனே அவங்க ஏமாத்தினாலும் ஏமாற்றுவாங்க, இதை நிரூபிக்கணும், அக்கா தேவையில்லாமல் உண்மையை நிரூபிக்கிறேன்னு சொல்லி நம்ம வந்து மாட்டிக்க போகிறோம், இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லும்போது பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சீனு வந்து குறுக்க வந்து நிற்கிறாங்க. சிவராமனு மணி எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம தனாவை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.